நாட்டு வெளிநாட்டு திறமையான தொழிலாளர்களின் அதிக தேவைக்கு நீங்கள் தயாராக இல்லையா முறையான தொழில் முறை வழிகாட்டுதலுடன் இரண்டு தசாப்தங்களாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் தொழில் துறையின் மற்றும் கைத்தொழில் பயிற்சி நிறுவனம் மற்றும் மெக்கானிக் கால மற்றும் நீண்ட கால பாடநிறிக்கு உங்கள் தேவைக்கேற்ப குறைந்த மற்றும் நியாயமான கட்டணத்தில் ஆட்சேர்ப்பு இப்பொழுதோ தொடங்கியுள்ளது அனைத்து பாடநிறிகளுக்கும் இலவச பாதுகாப்பு விடுதி வசதி மற்றும் நம் நாட்டில் அனுபவம் வாய்ந்த பயிற்றுவிப்பாளர்களின்